யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியை டிராகன் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா லயன்ஸ் மவுத், ஸ்னாப் டிராகன்ஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ஆன்டரைனம் அப்படின்றது. இந்த செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை அடி உயரத்துலேருந்து 4 அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடிய செடி வகைகள் இந்த செடிகளில் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து ஒரு அரை அடி உயரத்துக்கு வளரக்கூடிய வெரைட்டி தான். பொதுவாக நர்சரிகளில் இந்த மாதிரி வெரைட்டி தான் கிடைக்கும். மற்றபடி இந்த 4 அடி உயரத்துக்கு வளரக்கூடியதெல்லாம் பொதுவாக காட்டு பகுதிகளில் வளர்ந்து கிடக்கும், நம்ம நாட்டில் இல்லை வெளிநாடுகளில். பொதுவாக இந்த செடியை வந்து விதைகள் மூலமாகவும் கட்டிங்ஸ் மூலமாகவும் உருவாக்குறாங்க. நல்ல வடிகால் வசதியுள்ள மண் கலவை, அதாவது நல்ல சுத்தமான மண் கலவை, பூச்சிகள் எதுவும் இல்லாமல் பார்த்து நம்ம தயாரித்து வச்சோம் அப்படின்னா இந்த செடி வந்து நல்லா வளரும். சின்ன செடி தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதுவே சின்ன செடி தொட்டி தான், ரொம்ப நல்லா வளரும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஃபுல் சன்லைட்டில் வச்சோன்னா நல்லா பூக்கும். அதே நேரம் பார்ஷியல் ஷேட்லேயும் வைக்கலாம். அதனால் பால்கனியில் கூட நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இந்த வெயில் படக்கூடிய இடம் பார்த்து வச்சிங்கன்னா நல்லா வளரும். மற்றபடி ஃபுல் சன்லைட்டில் வைக்கிறப்ப அதிக வெயில்னால செடி பட்டு போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே நேரம் வந்து நம்ம வேர்ப்புழுக்கள் இல்லாமல் பாதுகாக்க ஓரளவுக்கு வேப்ப புண்ணாக்கு கரைசல் வந்து இதுக்கு மண் கலவையில் கொஞ்சம் ஊற்றலாம். இல்லை அப்படின்னா நம்ம மண் கலவையில் கொஞ்சம் பவுடராக கலந்துக்கிடலாம். இதனுடைய பூக்களுடைய நிறம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா white colour, yellow colour, pink colour, red colour, orange colour, peach colour, purple colour, violet colour இப்படின்னு சொல்லி நிறைய கலரில் இந்த பூக்கள் உள்ள செடிகள் இருக்குது. முதல்ல இந்த செடியை நம்ம விதைக்கிறோம் அப்படின்னா விதைச்சி முளைக்கிறப்ப ஒரு 6 இலை விட்ட பிறகு அதோட நுனி கிள்ளி விட்டோம் அப்படின்னா நிறைய கிளைகள் உருவாகி அதில் நம்ம நிறைய பூக்களை பெறலாம். பார்க்கவும் அழகாக இருக்கும். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.